நேபாளத்தில் கடும் நிலச்சரிவு, பலியானோர் எண்ணிக்கை நூற்றி எழுபதை தாண்டியுள்ளது. இமயமலை அடிவாரத்தில் நேபாளம் அமைந்திருக்கிறது. இந்தியாவின் நெருங்கிய அண்டை நாடுகளில் ஒன்றாக நேபாளம் இருக்கிறது. ஆனால் அடிக்கடி இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. கனமழை மற்றும் நிலச்சரிவு ஆகியவற்றால் அதிகம் பாதிக்கப்படும் நாடுகளில் ஒன்றாக நேபாளம் இப்போதும் இருந்து வருகிறது. நேபாளத்தில் கடந்த நான்கு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்றி எழுபதை தாண்டியுள்ளது. கனமழையால் நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போன நாற்பத்தி இரண்டு பேரை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருவதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து சுமார் மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட பலரும் அங்குள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அங்குள்ள பல ஆறுகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக நேபாளம் முழுவதும் நாற்பத்தி நான்கு நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் முடங்கி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் உள்நாட்டு விமான சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிப்புகள் தொடர்பாக நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் கூறுகையில், காத்மாண்டு பள்ளத்தாக்கு பகுதியில் கடுமையான சேதம் ஏற்பட்டிருக்கிறது. மீட்பு பணிகளில் நேபாள ராணுவம், காவல்துறை, துணை ராணுவம் ஆகியவை ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். மேலும் மக்கள் யாரும் அவசியமின்றி பயணிக்க வேண்டாம் என்றும் இரவு நேரங்களில் மக்கள் அனைவரும் பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் நேபாள அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் வீடுகளில் வசிப்பவர்கள், வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். மேலும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலும் தற்போது அங்கு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவில் தற்போது வரை நூற்றி எழுபது பேர் உயிரிழந்துள்ளனர். அதையும் தாண்டி பல நூற்று கணக்கானோர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சிக்கியிருக்கலாம் என தகவல்கள் வெளிவந்துள்ளது. அவர்களை மீட்பதற்கான பணிகள் நேபாள ராணுவத்தால் மிக துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இருப்பினும் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் தேவையின்றி வீடுகளிலிருந்து வெளியே பயணிக்க வேண்டாம் எனவும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தில் தொடர்ந்து இயற்கை பேரிடரால் மக்கள் அதிகம் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகி வரக்கூடிய இந்த சூழல்ல இந்த ஒரு கனமழை நேபாளத்தை ரொம்பவே உலுக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கிறது.